முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் வழக்கு தாக்கல் செய்வதற்கு மஹிந்த தரப்பினர் தீர்மானம் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. பாராளுமன்றத்தில் முதலாம் வாசிப்புக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உரித்துகளை ரத்து செய்யும் பொருட்டு ஆக்கப்பட்டுள்ள சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாளை மறுதினம் உயர்நீதிமன்றில் அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்யவிருப்பதாக அறிய முடிகிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதி சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான இந்த சட்டமூலம் வர்த்தமான அறிவித்தலில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சின் பணிப்புரைக்கமைய இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது விதவையான மனைவி மனைவியருக்கு வழங்கப்படும் அரச உத்தியோகபூர்வ இல்லம், மாதாந்த கொடுப்பனவு, செயலாளருக்கான மாதாந்த கொடுப்பனவு, உத்தியோகபூர்வ வாகனங்கள் மற்றும் வேறு வசதி வழங்கல் என்பன இதனூடாக நிறுத்தப்படவிருக்கிறது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதியின் மனைவிக்கு செலுத்தப்பட்ட மாதாந்த கொடுப்பனவு இச்சட்டமூலத்தின் ஊடாக நிறுத்துவதற்கு சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உரித்து சட்டத்தை ரத்து செய்யும் பொருட்டு இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதியின் உரித்து ரத்து செய்தல் சட்டம் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் இதற்கு பின்னர் ரத்து செய்யப்பட்ட சட்டம் என்று அடையாளப்படுத்தப்படும். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதிகளின் உரித்து சட்டம் இந்த சட்டமன்றத்தினூடாக ரத்து செய்யப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முப்பத்தி ஆறின் கீழ் இரண்டு பிரிவில் ஜனாதிபதியின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவு ஆகியன பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஓய்வூதிய கொடுப்பனவும் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டும். புதிய சட்டமூலத்தில் எவ்விடத்திலும் முன்னாள் ஜனாதிபதியின் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்வதாக குறிப்பிடப்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்கள், வாகனங்கள் உள்ளிட்ட சிறப்பு சலுகைகள் மாத்திரமே ரத்து செய்யப்படவிருக்கிறது. ஆகவே இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முப்பத்தி ஆறின் இரண்டு இலக்க சட்டத்துடன் முரண்படாது என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் பிரதீபா மகாநாமஹேவா தெரிவித்தார். இவ்வாறான பின்னணியில் இந்த சட்டமூலத்துக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நாளை மறுதினம் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை மனித அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்ய போவதாக செய்திகள் இருப்பதை காணலாம். எனவே முன்னாள் ஜனாதிபதிகள், அவருடைய மனைவிமார், அவருடைய பிள்ளைகள், அதே போல உள்ளிட்ட அவர்களுக்கான வசதிகளை ஏற்படுத்துவதற்காக உத்தியோகபூர்வ இல்லங்கள், வாகனங்கள், செயலாளர்கள், மின்சார வசதி, நீர் வசதி என்று பல விதமான வசதிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது இதுவரை காலமும். எனவே இந்த அனைத்து வசதிகளும் பொதுமக்களின் பணத்தை பயன்படுத்தி, வரிப்பணத்தை பயன்படுத்தி வழங்கப்படுகிறது. எனவே இது பொதுமக்கள் மீது சுமத்தப்படுகின்ற சுமை என்பதாக கூறப்படுகிறது. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான அந்த ஓய்வூதிய கொடுப்பனவு நிறுத்தப்படுவதில்லை, அது வழங்கப்படும். ஆனால் அவர்களுக்கான சிறப்புரிமைகள் பல வாகனங்கள் வழங்கப்படுகிறது. அதே போல அவர்களுக்கு இலவசமாக வீடு, அந்த வீட்டுக்கு வாடகை இல்லை. அதே போல மின்சார கட்டணம், இலவச மின்சாரம், இலவச நீர் விநியோகம், அதே போல செயலாளர்களுக்கான சம்பளம் உள்ளிட்ட பல விடயங்கள் அவர்களுக்கு மக்களின் பணத்தால் வழங்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கு ஒரு ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது, அதனூடாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான மக்களின் பணத்தை கொண்டு உங்களை இயக்குவதற்காக பராமரிப்பதற்கான தேவை இல்லை என்ற விடயத்தை தேர்தலுக்கு முன்னான காலப்பகுதியிலிருந்தே தேசிய மக்கள் சக்தி இது தொடர்பான விடயங்களை முன்வை முன்மொழியாக முன்வைத்து வந்தது. எனவே அதன் அடிப்படையில் இப்போது அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இப்போது அது தொடர்பான சட்டம் வர்த்தமானில் வந்திருக்கிறது. பதினான்கு நாட்களுக்குள் அதனை ஆட்சேபித்து நீதிமன்றில் வழக்கு தொடுக்க முடியும் யாருக்கேனும். எனவே அவ்வாறு வழக்கு தொடுக்கும் பட்சத்தில் வழக்கு விசாரணை நிறைவடைந்த பின்னர் பாராளுமன்றத்துக்கு சட்டம் கொண்டு வரப்படும். எனவே நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் அதில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். இல்லை என்றால் சட்டம் திருத்தம் இல்லாமல் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதற்கு எதிராக தான் இப்போது ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் இதற்கு எதிராக நீதிமன்றம் செல்லப்போவதான ஒரு விசேடமான சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார்கள். இப்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் இதற்கு எதிராக நாளை மறுதினம் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய போவதான ஒரு தகவலும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.